ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது குச்சியாக இருக்கிற சின்ன ரோஜா செடிக்கு நிறைய தளிர் வர்றதுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அடினியம் முன்னொரு பூ கூட பூத்துருக்கு. இப்போ ஏற்கனவே 2 பூவெல்லாம் பூத்துருந்தது, இந்த பக்கம் காஞ்சிச்சு. இப்போ இந்த கிளையில கூட நிறைய மொட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த குச்சி ரோஜா செடி தான், ரொம்ப சின்ன செடி தான் இது. நம்ம இந்த செடிக்கு பாருங்கள் குச்சியாக நிற்கிது, சரியாக தளிரே வரல. அதுக்காக நான் வந்து இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு இருக்கேன். எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னாக்கா, இது வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்தேன் செடி, சரியாக வரல. அதுக்காக வந்து இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு பாருங்கள், ரைஸ் வாட்டர் இது. நீங்கள் வந்து இந்த ரைஸ் வாட்டர் கொடுக்கும்போது தேன் கலந்து 3 டேஸ் வச்சுருந்து ஊற்றலாம். இல்லைன்னாக்கா அப்போவே கலந்து கூட கொடுக்கலாம். இது சின்ன பாட்டில் வாங்கினேன், ரோஜா செடிக்குன்னே வாங்கினேன். 1 லிட்டர் தண்ணிக்கு ரைஸ் வாட்டருக்கு ஒரு 2 மூடி தேன் கலக்கணும். பாருங்கள், இந்த மூடிலேயே நீங்கள் 2 மூடி ஊற்றலாம் 1 லிட்டர் தண்ணிக்கு ரைஸ் வாட்டருக்கு. ஏன்னா வேறு செடிக்கெல்லாம் நான் ஊற்ற போகிறேன், பெரிய செடிக்கெல்லாம். சரி, இந்த சின்ன ரோஜா செடி குச்சியாக இருக்குது, அதுக்காக நான் வந்து இப்போ வீடியோ பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் குச்சியாக இருக்கும் சில டைமில். நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரோஜா செடியில் நிறைய தளிர் வரும். ஏற்கனவே ஒரு ஆரஞ்சு கலரு பிளான்ட்டெல்லாம் வச்சுருப்பேன். ஒரு வருஷமாக வந்து அந்த ஆரஞ்சு கலர் பிளான்ட் வந்து நான் அப்பப்போ வச்சுருப்பேன், காமிச்சிருப்பேன். சின்னது, சின்ன செடி அது, அதுக்கு சொல்கிறேன் நான். அந்த பிளான்ட்டு கூட நல்லா வளர்ந்துக்கிட்டே இருந்தது, தேன் கலந்துட்டு. மண் வந்து கொஞ்சம் இலை மண் மட்டுமே போட்டு மண் கம்மியாக இருந்தது. நான் கொஞ்சம் மழையில் வச்சுட்டு அந்த செடி ரொம்ப நல்லா வளர்ந்தது. அதுக்காக நான் வந்து இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்து தான் அந்த பிளான்ட்டு ரொம்ப நிறைய தளிர் போட்டுது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இலை குப்பையில் நீங்கள் நட்டிங்கன்னா, அதாவது லீஃப் கம்போஸ்டில் நட்டிங்கன்னா மண் கொஞ்சம் கலந்துட்டு நடணும். மழை வரப்போ நீங்கள் அந்த பிளான்ட் கண்டிப்பாக எடுத்து மழை விழாத இடத்துல வச்சுக்கணும். அப்போ தான் பிளான்ட்டு நல்லபடியாக வளரும். ஏன்னா ரொம்ப தண்ணி நிற்கும். நம்ம எப்படி அந்த லீஃப் கம்போஸ்டில் நட்டோம்னா, அதுக்கு சொல்கிறேன் நான். நிறைய தண்ணி நிற்கும்போது ரோஜா செடிக்கு ஆகாது, அதுக்காக சொல்கிறது அந்த மாதிரி. இது வந்து மண்ணுக்குள்ளே தான் நட்டிருக்கேன், மண் போட்டு எருவெல்லாம் போட்டு. இருந்தாலும் இந்த பிளான்ட் வந்து சரியாக தளிர் வரல. அதுக்காக தான் நான் வந்து தேன் கலந்து கொடுக்குறேன். இது வந்து சின்ன தொட்டி தான், அதனால நம்ம கொஞ்சமாக, அதாவது 2 வாட்டியாக கொடுக்கணும். நீங்கள் 2 டைம்ஸ் கொடுக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லது.
இப்போது சாயிலெலாம் லூஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் சின்ன தொட்டி இது ஏற்கனவே இந்த மாதிரி சின்ன சின்ன செடிங்கெல்லாம் முளைச்சிட்டா எடுத்துடணும். ஏன்னா பெரிய பாட்டாக இருந்தால் கூட தப்பிச்சுக்கும், சின்ன தொட்டிலெல்லாம் அந்த மாதிரி வளர்க்கக்கூடாது. பாருங்க, அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் கொடுக்கலாம் பிளான்ட்டுக்கு. ஏன்னா சின்ன பாட்டு, அதுக்காக சொல்கிறேன் நான். ரோஜா செடிக்கு இது போல் ரைஸ் வாட்டரில் தேன் கலந்து ஊற்றும்போது நிறைய தளிர் வரும். இப்போ இது வந்து நம்ம இப்போ கொடுத்தோம் லிக்விட் ஃபெர்டிலைசரு, திருப்பி எத்தனை நாளைக்குன்னா 3 டேஸ் கழிச்சு நான் திருப்பி கொடுக்க போகிறேன். ஏன்னா கண்டினியூவாக அப்பப்போ நம்ம கொடுத்தோம்னா இந்த பிளான்ட்டு நல்லாகும்னு சொல்லிட்டு நிறைய தளிர் வரும். இது வந்து button rose, orange colour button rose, அதாவது ரெட்டு போல் இருக்கும் அந்த ஆரஞ்சு இது. சப்போஸ் குச்சி செடியெல்லாம் ரோஜா செடி வச்சுருந்தீங்கன்னா இப்போது நம்ம ஒரு டைம் கொடுத்துட்டு திருப்பி 3 டேஸ் கழிச்சு திருப்பி ஊற்றணும் நீங்கள். அப்போ செடி நல்லாகும் ரோஜா செடி. அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சமாக வந்து வேப்ப புண்ணாக்கு கலந்துக்கணும் மேல் சைடில். அப்போ தான் நல்லது. சாயில்குள்ளெல்லாம் இருக்கிற பூச்செல்லாம் போயிட்டு நல்லா வளரும். கண்டிப்பாக வேப்ப புண்ணாக்கு கலந்தே ஆகணும் ரோஜா செடிக்கு. சப்போஸ் வேப்ப புண்ணாக்கு இல்லையா, வேப்ப இலை கலந்து வைக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம சின்ன கப் தொட்டியில் தான் நடணும். பெரிய தொட்டியில் நட்டால் சரியாக வராதுன்னு சொல்லிட்டு நான் சின்ன கப்பில் தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் கம்போஸ்டெல்லாம் இதில் கம்மியாக இருக்குது, அதனால தான் சரியாக தழுக்கலை. நான் இப்போ கொஞ்சமாக வந்து இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து நீங்கள் வந்து டீ தூள் கூட அப்பப்போ சேர்த்துக்கிட்டே வரணும். 1 வீக் ஒன்ஸு டீ தூள் போடணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.